தமிழகத்தினுடைய மிகச்சிறந்த கலைச்செல்வங்கள் என்று போற்றப்படுகின்ற பல குடைவரை கோயில்கள், அப்புறம் வந்து கட்டட கோயில்கள், அதெல்லாம் முதன் முதலாக செய்தவர்கள் பல்லவர்கள். அவருடைய கலை மரபுகள் அப்படின்றதெல்லாம் வந்து நீங்க பார்க்கணும்னாக்க இன்றைய மகாபலிபுரம், காஞ்சிபுரம் என்ற ரெண்டு ஊருக்கு மட்டும் நீங்க போனீங்கன்னா போதும். இந்த ரெண்டு ஊர்லயுமே பல்லவர்களுடைய அனைத்தையும் பார்த்திடலாம். பெரும்பாலும் அவருடைய பட்ட பெயர்கள் நிறைய எழுதியிருப்பான். அவனுக்கு பட்ட பெயர்கள் ஒரு நூறாவது இருக்கும், குறைஞ்சபட்சம் நூறு இருக்கும். எல்லாமே சமஸ்கிருத பெயர்கள் தான். அந்த பெயர்களை வச்சிருப்பான். ராஜசிம்மன் என்று சொல்லப்படுகின்ற இரண்டாம் நரசிம்மவர்மன் அவனும் சரி, இந்த ரெண்டு பேருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா இது மாதிரி நிறைய நிறைய கலை படைப்புகளை செய்திருக்கிறார்கள். அதுல இவங்க ரெண்டு பேருமே அவருடைய பட்ட பெயர்களை நிறைய எழுதியிருக்காங்க. ராஜசிம்மன் என்று சொல்லப்படுகின்ற இரண்டாம் நரசிம்மவர்மன் வருகிறான். இவனுடைய காலத்தில் தான் உண்மையிலேயே பல்லவ அரசு மிக செழிப்பாக இருந்த காலம். அரபு வணிகர்களையும் திபேத்திய வணிகர்களையும் எதிர்கொள்வதற்காக அவங்களுக்குள்ள வணிக வழியில் அல்லது வணிக பொருட்களை பரிமாறிக்கொள்வதில் இருந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு இங்கே இருந்து ஒரு அரசன், நம்ம Thamizh பல்லவ அரசன் இரண்டாம் நரசிம்மவர்மன் தன்னுடைய படையை, யானை படையை அனுப்புகிறான். மகேந்திரவர்மனுடைய காலத்துல வெறும் குடைவரையாக மட்டும் இருந்தது. இந்த ராஜசிம்மனுடைய காலத்துல மிகச்சிறந்த மூன்று வகையான அஹ் கலைப்படைப்புகளை அவன் செய்யறான். ஒண்ணு, ஒரே கல்லை ஒரு பெரிய கோயிலாக வடிவமைத்தல், மோனோலித்திக் டெம்பிள் என்று, அதாவது ஒற்றை கற்கோயில்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெரிய பாறையை முழுவதுமாக மேலே இருந்து செதுக்கிக்கிட்டே வந்து ஒரு கோயிலாக ஆக்குதல். தமிழகத்தினுடைய மிகச்சிறந்த கலைச்செல்வங்கள் என்று போற்றப்படுகின்ற பல குடைவரை கோயில்கள், அப்புறம் வந்து கட்டட கோயில்கள், அதெல்லாம் முதன் முதலாக செய்தவர்கள் பல்லவர்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தான் முதன் முதலாக செய்தவர்கள். அதனால அவர்களுடைய கட்டட மரபுகள், அவருடைய கலை மரபுகள் அப்படின்றதெல்லாம் வந்து நீங்க பார்க்கணும்னாக்க இன்றைய மகாபலிபுரம், காஞ்சிபுரம் என்ற ரெண்டு ஊருக்கு மட்டும் நீங்க போனீங்கன்னா போதும். இந்த ரெண்டு ஊர்லயுமே பல்லவர்களுடைய அனைத்தையும் பார்த்திடலாம், கலை செல்வங்கள் எல்லாத்தையும் பார்த்திடலாம். இதுல வந்து மாமல்லபுரத்துல முதல் முதலாக மாமல்லபுரத்துக்கு முன்னாடியே மகேந்திரவர்மன், மகேந்திரவர்மனுடைய காலத்துல கிட்டத்தட்ட தமிழகத்துல இருபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல குடைவரை கோயில்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த குடைவரை கோயில்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஒரு இறைவனை பிரதிஷ்டை செய்தல், அதுக்கு வந்து அபிஷேகம் பண்றது, அலங்காரம் பண்றது, அந்த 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 விஷயமே கிடையாது.
அதுல பாத்தீங்கன்னாக்கா கருவறைன்னு ஒண்ணு இருக்கும். அதுல ஏன்னா அபிஷேகம் செய்யணும்னாக்கா அதுக்கான ஏற்பாடுகள் அந்த க கருவறைக்குள்ள இருக்கணும். அது எதுவுமே இருக்காது. பல்லவர் கால குடைவரைகள் எதுல போய் பாத்தீங்கன்னாலும் அது இருக்காது. ஆனா அந்த கருவறையினுடைய பின்பக்கத்துல ஒரு சோமாஸ்கந்த வடிவம் என்று சொல்லப்படுகின்ற சிவனும் பார்வதியும் சிறு குழந்தையாக கந்தனும் இருக்கின்ற ஒரு வடிவம். அந்த வடிவம் கருவறைகளுடைய பின்புறத்தில் உள்ள சுவரில் இருக்கும். அதுதான் வழிபடுகின்ற தெய்வம். மற்றபடி அபிஷேகம் பண்றது அதெல்லாம் கிடையாது. அப்படித்தான் இருந்தது ஆரம்ப காலத்துல, ஆஹ் இவனுடைய கல்வெ மகேந்திரவர்மனுடைய காலத்துல. அப்போ மகேந்திரவர்மன் ஆஹ் மண்டகப்பட்டு என்ற இடத்துல அவனால எடுக்கப்பட்ட ஒரு குடைவரை கோயில். அதுல இருக்கிற ஒரு கல்வெட்டு மிக முக்கியமான கல்வெட்டு. அது என்னன்னா, உம் அந்த அவன் நான் மரம் இன்றி உலோகம் இன்றி சுதை இன்றி கல் நான் இந்த கோயிலை பிரம்ம ஈஸ்வர விஷ்ணுக்காக எடுத்தேன் என்று அதை சொல்றான். அதாவது ஏதத் அனிஷ்டகம், அனிஷ்டகம்னா செங்கல் இல்லாமல், அனிஷ்டகம் அத்ருமம் அப்படின்னா மரம், மரம் இல்லாமல், துருமம்னா மரம், அதுக்காக போட்டா ஒரு நெகட்டிவ் அவ்வளவுதான். அத்ருமம் அலோகம் உலோகம் இல்லாமல், அசுதம் சுதை இல்லாமல், உம் இல்லாமல் பிரம்மேஸ்வர விஷ்ணுவுக்கு லட்சிதாயதனம் என்று அந்த கல் அந்த கல்வெட்டு இருக்கும். இந்த கல்வெட்டுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து முதல் முதல்ல இது மாதிரியான ஒரு கலை வடிவத்தை தமிழகத்தில் அறிமுகம் செய்தவன் மகேந்திரவர்மன் என்று கொள் சொல்வதற்கான மிக அடிப்படையான ஒரு சான்று. ஆனா அதே நேரத்துல இதை இந்த இந்த சான்றை வைத்துக்கொண்டே நம்ம இன்னொன்னையும் சொல்லலாம். அதுக்கு நேர் எதிராக அது வரைக்கும் செங்கல்லாலும் மரத்தாலும் உலோகத்தாலும் ஆஹ் அல்லது சுதையாலும் தான் இந்த மாதிரியான வழிபடுகின்ற மரபு, அந்த கோயில் மரபோ அல்லது கட்டட மரபோ இருந்தது. அது வரைக்கும் அப்படிதான் இருந்தது அப்படின்றதுக்கும் இது சான்று இல்லையா? அப்படி இருந்ததுனாலதான் அதெல்லாம் இல்லாம நான் இதை செஞ்சேன்னு சொல்றான் இல்லையா? அப்ப ரெண்டு மாதிரியும் அது ரெண்டுக்கும் நமக்கு ஒரு சான்றாக இது அமைகிறது. அதுக்கு பிறகு நிறைய இடங்கள்ல தளவானூர், பல்லாவரம், திருச்சி, இந்த மாதிரி பல இடங்கள்ல அவன் குடைவரைகளை செய்திருக்கிறான். இந்த குடைவரைகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னாக்க பெரும்பாலும் அவனுடைய பட்ட பெயர்கள் நிறைய எழுதியிருப்பான். அவனுக்கு பட்ட பெயர்கள் ஒரு நூறாவது இருக்கும், குறைஞ்சபட்சம் நூறு இருக்கும். எல்லாமே சமஸ்கிருத பெயர்கள் தான். அந்த பெயர்களை வச்சிருப்பான். அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனும் சரி, அவனுக்கு பின்வந்த மிகச்சிறந்த அரசனாக கருதப்படுகின்ற ராஜசிம்மன் என்று சொல்லப்படுகின்ற இரண்டாம் நரசிம்மவர்மன் அவனும் சரி, இந்த ரெண்டு பேருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா இது மாதிரி நிறைய நிறைய கலை படைப்புகளை செய்திருக்கிறார்கள். அதுல இவங்க ரெண்டு பேருமே அவருடைய பட்ட பெயர்களை நிறைய எழுதியிருக்காங்க. அவருடைய கல்வெட்டுகள்லாம் பாத்தீங்கன்னாக்கா வேற ஒண்ணுமே இருக்காது. இந்த கோயிலை இந்த பட்ட பெயர்களுக்கு உரிய அரசன் ஒரு ஒரு ரெண்டு வரி. ரெண்டாவது சமஸ்கிருத கல்வெட்டுகள் எல்லாமே பாடல் வடிவத்துல தான் இருக்கும். உங்களுக்கு முக்கியமான ஒரு செய்தி அது. அது எல்லாம் எல்லா கல்வெட்டுகளுமே, சீயமங்கலம் மட்டும் இல்ல, எல்லா கல்வெட்டுகளுமே சமஸ்கிருத பாடல் கல்வெட்டுகளாக தான் இருக்கும். அந்த பாடல் கல்வெட்டுகள்ல அதனால இந்த அரசன் பேரு, இது களப்பிரர் காலத்திலேயே ஒரு கல்வெட்டு எப்படி எழுதணும் அப்படின்ற மரபெல்லாம் வந்தாட்ட பிறகு கூட பல்லவர்கள் அப்படி எழுதல. அவர்களுடைய பள்ளங்கோயில் சாசனத்துல அப்படி இருக்கே தவிர மற்ற கல்வெட்டுகள் எதுலேயுமே அந்த மாதிரி எழுதல. அவங்க பாடல்களாக எழுதினதுனால ஒண்ணு ஒரு இரண்டு வரி கல்வெட்டுல ஒரு அரசனுடைய மூணு பட்ட பெயராவது குறைஞ்சபட்சம் இருக்கும். அது அது கூட அந்த கோயிலுடைய பெயர் இருக்கும், அது எந்த கடவுளுக்கு எடுக்கப்பட்டது என்பது இருக்கும். இதை தான் எழுதியிருக்காங்க, திரும்ப திரும்ப எழுதியிருக்காங்க. அதை தவிர இரண் ஒரு நாலு அல்லது அஞ்சு இடங்கள்ல வேளாண் பாசன வசதிக்காக சில செய்திகள் இடம்பெறுகின்றன. மகேந்திர தடாகம் என்பது மகேந்திரவாடி என்ற ஊர்லையும், அதே மாதிரி மாமண்டூர்ல என்ன பேர் மக மாமண்டூர் இல்ல அந்த தடா அந்த ஏரிக்கு ஒரு பேர் இருக்கு, பேரு வைரமேக தடாகம். வைரமேக தடாகம் இல்லை அங்க இருக்கிறது. சரி, அங்க ஒரு தடாகம், ஒரு பெரிய ஏரி மாமண்டூர்ல இருக்கு. அப்புறம் சித்திரமேக தடாகம், கரெக்ட், சித்திரமேக தடாகம். இது மாதிரி ஒரு ஐந்து இடங்கள்ல. அதுக்கப்புறம் நிருபதுங்கன் நந்திவர்மன் காலத்துக்கு பிறகு வாலி ஏரி, பல ஏரிகளுடைய ஏரியாக வருகிறது. இது மாதிரி ஒரு குறைந்தபட்ச நீர்ப்பாசன திட்டங்களை செய்ததற்கான கல்வெட்டுகளும் நமக்கு கிடைக்கும். பாண்டியர்களுடைய கல்வெட்டு, பல்லவர்களுடைய கல்வெட்டுகள்ல கிடைக்கிற மொத்தமே இவ்வளவுதான் வகைகள், இந்த வகையில தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுல இருந்தா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி அடுத்தாப்புல வந்த ராஜசிம்மன், அப்புறம் இந்த மகேந்திரவர்மனுக்கு பிறகு மகேந்திரவர்மன் காலத்துல ரொம்ப முக்கியமான ஒரு வரலாற்று நிகழ்வு இருக்கு. அது பல்வேறு ஆசிரியர் வரலாற்று ஆசிரியர்களாலும் சொல்லப்படுவது என்னன்னா, மகேந்திரவர்மன் சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாறினான் என்ற ஒரு கருத்தாக்கம் பல்வேறு வரலாற்று ஆசிரியர்களாலையும், அதுல நிறைய டிபேட்டு, நிறைய பேர் பல்வேறு கருத்துக்களையும் சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான வரலாற்று நிகழ்வு அது. ஆஹ் அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த திருச்சி குடைவரை கோயில்ல இரண்டு குடைவரைகள் இருக்கின்றன. அதுல கீழே இருக்கிற குடைவரையில பாத்தீங்கன்னாக்கா ஒரு லைஃப் சைஸ், லைஃப் சைஸ் கூட சொல்ல முடியாது, ஒரு பத்தடி உயரம், குறைந்தது ஒரு பத்தடி உயரத்துல ஒரு ஐந்து ஆறு சிற்பங்கள் வரிசையாக இருக்கின்றன. வேற எந்த இடத்துலயும் அந்த மாதிரி கிடையாது, அங்க மட்டும் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு தேவியினுடைய, ஒரு பெண் தெய்வத்தினுடைய வடிவம் துர்க்கை அது. அப்புறம் வந்து ஒரு பிரம்மாவினுடைய வடிவம், ஒரு விஷ்ணுவினுடைய வடிவம், ஒரு முருகனுடைய வடிவம், ஒரு சூரியனுடைய வடிவம். அதாவது சௌரம், கௌமாரம் என்று அன்னைக்கு சொல்லப்பட்ட ஒவ்வொரு ஆறு சைவம் அறு சமயம் என்று சொல்லப்படுகின்ற ஆறு கடவுளர்களுக்குமான அந்த வடிவங்கள் எல்லாம் அதுல இருக்கு. இது வந்து முதல் முதலாக இப்படி ஒரு அறுவகை சமயம் என்று சமயங்களை ஒரு வகைப்படுத்தி சொல்லுகின்ற மரபு என்பது வந்தது அப்படின்றதுக்கு இது ஒரு நல்ல சான்று. அந்த குடைவரை கோயில் மிகச்சிறந்த சான்று. அது இது இவனுடைய காலத்தில் நடந்தது, இந்த மகேந்திரவர்மனுடைய காலத்தில் நடந்தது. இதை ஒட்டி இவன் வந்து பல்வேறு சமஸ்கிருத புலவர்களை, பாரவி, தண்டி போன்ற பல்வேறு சமஸ்கிருத புலவர்களையும் புரந்திருக்கிறான். இவங்க எல்லாம் வட இந்தியால இருந்து வந்தவங்க வந்தவங்களை இவனுடைய அரசவையில வச்சு அவர்களுக்கு சிறப்பு செய்திருக்கிறான். அப்படியெல்லாம் இருக்கு. இதுக்கு பிறகு வந்த அரசன் சிறப்பான அரசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜசிம்மன் இரண்டாம். இதுக்கு இடையில வாதாபி கொண்ட நரசிங்க போத்தரையன் என்று சொல்லப்படுகின்ற முதலாம் நரசிம்மவர்மன் வர்றான். அவனை பற்றியான செய்திகள் நமக்கு மற்ற தரவுகள்ல இல்லை, இருந்தாலும் இது ரொம்ப முக்கியமான ஒரு வெற்றி அப்படின்றதுனால நான் அதை சொல்றேன். அதுக்கப்புறம் ராஜசிம்மன் என்று சொல்லப்படுகின்ற இரண்டாம் நரசிம்மவர்மன் வருகிறான். இவனுடைய காலத்தில் தான் உண்மையிலேயே பல்லவ அரசு மிக செழிப்பாக இருந்த காலம் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியும். அந்த காலகட்டத்தில் தான் இவன் பல்வேறு வகையான கோயில்களை, கலை படைப்புகளை உருவாக்குகிறான். மகேந்திரவர்மனுடைய காலத்துல வெறும் குடைவரையாக மட்டும் இருந்தது. இந்த ராஜசிம்மனுடைய காலத்துல மிகச்சிறந்த மூன்று வகையான கலைப்படைப்புகளை அவன் செய்யறான். ஒண்ணு, ஒரே கல்லை ஒரு பெரிய கோயிலாக வடிவமைத்தல், மோனோலித்திக் டெம்பிள் என்று, அதாவது ஒற்றை கற்கோயில்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெரிய பாறையை முழுவதுமாக மேலே இருந்து செதுக்கிக்கிட்டே வந்து ஒரு கோயிலாக ஆக்குதல். இதுதான் வந்து நம்ம மகாபலிபுரத்துல பஞ்சரதம் என்று எல்லாராலும் பொதுவாக சொல்லப்படுகின்ற ஐந்து ரதங்கள் என்று சொல்லப்படுகின்ற கோயில்கள். அதை நீங்க எப்ப வேணாலும் பார்க்கலாம். அதே மாதிரி காஞ் மகாபலிபுரத்திலேயே கடற்கரையை ஒட்டிய ஒரு கோயில் இருக்கு. கடற்கரை கோயில், ஷோர் டெம்பிள் என்று சொல்லப்படுகின்ற அந்த கோயில். அது வந்து கட்டட கோயில், அதாவது கற்களை அடுக்கி ஒரு கட்டடமாக செய்து செய்யப்பட்ட ஒரு கோவில். இது இன்னொரு வகையான கோவில். குடைவரைகள் என்பது நமக்கு ஏற்கனவே தெரியும். அதுல இவன் செய்த இனோவேஷன், இவன் செய்தது என்ன, முதல்ல மகேந்திரவர்மன் ஒரு இடத்துல இருந்த பா ஒரு மலையில போய் அந்த குடைவரையை செய்திருக்கான். இவன் என்ன பண்ணிருக்கான், ஒரு பெரிய குடை பாறையிலேயே குடைவரை மாதிரியாக கோயில் அமைத்து அதுல திருச்சுற்றோடு கூடியதாக செய்யறான். ஒரு கோயிலை சுற்றி, அந்த கருவறையை சுற்றி, இப்ப மகேந்திரவர்மனுடைய குடைவரைகள்ல பாத்தீங்கன்னாக்கா சுற்றிலாம் வர முடியாது, இப்படி நேரா ஒரு மண்டபம் மாதிரி இருக்கும், உள்ள கருவறை இருக்கும், அப்படிதான் இருக்கும். ஆனா ராஜசிம்மனுடைய கோயில்கள்ல அவன் செஞ்சிருக்கும் போது என்ன பண்ணிருக்கான்னா, கருவறை அதை சுற்றி வர்றதுக்கு ஒரு வழி கூட செய்ய வேண்டும். மா மாமண்டூர்ல ட்ரை பண்ணி விட்டுருக்கான், பாதியில பாதியில முடிஞ்சு போச்சு. ஆனா he tried for that. அதுக்கான இடமும் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஸோ அது ஒரு அவனுடைய இனோவேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான பல்வேறு வகையான இதை செஞ்சிருக்காங்க இவர்கள். இந்த அரசன் இவ்வளவு செல்வ செழிப்பு ஆனதுக்கு, ஏன்னா இது மாதிரி பெரிய பெரிய கலைப்படைப்புகள் செய்யணும்னா அவங்க செல்வத்தில் ரொம்ப அவர்கள் பொருளாதார ரீதியாக மிகச்சிறந்தவர்களாக இருக்க வேணும். அப்படி இல்லைன்னா இதெல்லாம் செய்ய முடியாது. அப்ப எப்படி இவங்க செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்க, மிகச்சிறந்த சான்றாக விளங்குவது சீன நாட்டு குறிப்புகள். இந்த சீன நாட்டு குறிப்புல பாத்தீங்கன்னாக்கா, சீனர்களுக்காக அரபு நாட்டினரையும் அதே மாதிரி சீனர்களையும், அரபு நாட்டினரையும் சீனர்களையும் எதிர்த்து செய்வதற்கு, இல்ல சாரி திபெத்தியர்களையும் அரபு நாட்டினரையும் சீனாவோடு போர் தொடுக்காது இருப்பதற்கு சீனத்துக்கு உதவி செய்யறான் இங்க இருந்து போய். இந்த இரண்டாம் நரசிம்மவர்மன் சீன அரசுக்கு அவர்கள் அரபு வணிகர்களையும் திபெத்திய வணிகர்களையும் எதிர்கொள்வதற்காக அவங்களுக்குள்ள வணிக வழியில், அதாவது வணிக பொருட்களை பரிமாறிக்கொள்வதில் இருந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு இங்கே இருந்து ஒரு அரசன், நம்ம தம் பல்லவ அரசன் இரண்டாம் நரசிம்மவர்மன் தன்னுடைய படையை, யானை படையை அனுப்புகிறான் என்று அனுப்பினான் என்று சீன குறிப்புகள் இருக்கின்றன. இது ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு. அதே மாதிரி இந்தோனேஷிய பகுதிகள், அதாவது கிழக்கிந்திய பகுதிகள் பலவற்றிலும் இவனுடைய ஆட்சி, இவனுடைய மக்கள் போயிருக்காங்க. அதுவும் குறிப்பாக வணிக வழிகள் அனைத்தையும், அதாவது ராஜேந்திரன் பின்னாடி செஞ்ச சோழ அரசை சார்ந்த முதலாம் ராஜராஜனுடைய மகனான ராஜேந்திரன் செய்த ஒரு வணிகத்தின் வணிக அடிப்படையிலான ஒரு போர்.